நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, எந்தெந்த லக்னக்காரர்கள் எது போன்ற நிறங்களை பயன்படுத்தினால் வாழ்க்கையில் சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இது மெயினாக ராசியை பார்ப்பதை விட லக்னத்தை பார்ப்பது சிறந்ததுங்க. ஆனால் எல்லாருக்கும் ஜென்ரலாக இந்த ராசியில் பிறந்திருக்காங்கன்னு தெரியும். உங்களுடைய லக்னமும் எதுன்னு பாருங்க. அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய நிறங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பாருங்க. நிறங்களை பயன்படுத்துவதன் வாயிலாக கூட நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அந்த நினைத்த காரியத்தை சக்சஸ் பண்ண முடியும். நம்ம ஒரு விஷயத்துக்காக கிளம்புறோம், அது போன்ற நிறங்களை பயன்படுத்தும் போது அந்த காரிய வெற்றியானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. இப்போ முதல்ல நம்ம மேஷ லக்னம் பார்க்குறோம். மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பொதுவாக பயன்படுத்த வேண்டிய நிறம் மஞ்சள் நிறங்க. ஏன்னா உங்களுடைய பாக்யாதிபதி குருபகவானுடைய நிறம் மஞ்சள் நிறம். அப்போ மஞ்சள் நிறத்தை நீங்கள் அதே போல் ஆரஞ்சு நிறம், ஐந்து குடையவர் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய நிறம் ஆரஞ்சு நிறம், அதே போல் இந்த ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குருபகவானுடைய நிறம் மஞ்சள் நிறம். இது போன்ற நிறங்களை நீங்கள் பயன்படுத்துவது என்பது நல்ல ஒரு சக்சஸை கொடுக்கும் என்று சொல்லலாங்க. இந்த நிறங்களை அவசியம் நீங்கள் பயன்படுத்தி வர்றது நல்லதுங்க. அதே போல் பெரும்பாலும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நிறம் அப்படின்னு எடுக்கும்போது பச்சை நிறங்களை நீங்கள் தவிர்க்கணும். மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, பச்சை நிறங்களை, சார் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கேன் ஆனால் மிதுன ராசியில் பிறந்திருக்கேன், அப்படி இருந்தாலும் நீங்கள் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது நீங்கள் பச்சை நிறத்தை தவிர்ப்பதே சிறந்தது. மேஷ லக்னத்துக்கு தான் நீங்கள் மெயினாக பார்க்கணும். பச்சை நிறம் மற்றும் கருப்பு நிறம் இது போன்ற நிறங்களை தவிர்ப்பது சிறந்தது. மற்றபடி நீங்கள் வெள்ளை நிறம், அதே போல் மஞ்சள் நிறம், ஆரஞ்சு நிறம் இது போன்ற நிறங்களை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். எப்போதுமே நீங்கள் பச்சை நிறத்தை பயன்படுத்தலாம். பச்சை வண்ண கலர் ட்ரெஸ்ஸை அணியலாம். பச்சை வர்ணத்தில் வந்து நீங்கள் கர்ச்சிப் வச்சுக்கலாம். பச்சை வர்ணங்கள் உங்களுக்கு புதன் பகவானுடைய நிறங்கள்னால யோகத்தை தரக்கூடிய நிறமாக பச்சை வர்ணம் வரும். அதே போல் கருநீலம், அதாவது சனி பகவானுடைய கலரான கருநீலத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். பச்சை வர்ணத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம், கருநீலத்தையும் பயன்படுத்தலாம், பிங்க் கலரை நீங்கள் பயன்படுத்தலாம். பிங்க் கலர் அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அது பட்டு வண்ண, அதாவது வெண்பட்டு கலர் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் அதாவது பிங்க் கலர், பச்சை கலர், அதே போல் நீங்கள் கருநீல கலர், இதெல்லாம் நீங்கள் தாராளமாக ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க பயன்படுத்தலாம். மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகம் தரக்கூடிய மிக முக்கியமான கலர் பிங்க் கலர்.
பிங்க் கலரை நீங்கள் எப்போதுமே பயன்படுத்திக்கலாம். அதே போல் நீங்கள் சனி பகவானுடைய கருநீலத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ப்ளூ கலரையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த கலர்லாம் உங்களுக்கு யோகம் தரும். ப்ளஸ் லக்னாதிபதியுடைய கலரான பச்சை வர்ணத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். மிதுன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா, கடக லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் அதிகமாக பயன்படுத்த வேண்டிய கலர் எந்த கலரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய கலரான சிவப்பு கலரை அதிகமாக பயன்படுத்தலாம். நீங்கள் கடக லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா பெரும்பாலும் சிவப்பு கலரை நீங்கள் அதிகமாக பயன்படுத்த பாருங்கள். அதே போல் நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாம். ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியனுடைய கலர் ஆரஞ்சு. அதே போல் நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம் என்று சொல்லலாங்க. நீங்கள் கடக லக்னத்தில் உங்களுடைய விரையாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன், அதனால் பச்சை வர்ணத்தை நீங்கள் தவிர்ப்பதே சிறந்தது என்று சொல்லலாங்க. நீங்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு very best colour orange colour. உங்களுடைய லக்னாதிபதி கலரான ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாம். சிவப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். மஞ்சள் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமான நிறங்களாக வரும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் கருப்பு நிறத்தை நீங்கள் தவிர்க்கவே வேண்டும். வெள்ளை நிறத்தை கூட நீங்கள் பெரும்பாலும் தவிர்ப்பது, ஏன்னா உங்களுக்கு விரையாதிபதியாக தான் சந்திரன் வருவார். அதனால் வெள்ளை நிறத்தை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இந்த மூன்று கலர்னு சொல்லக்கூடிய கலரை நீங்கள் தாராளமாக சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க பயன்படுத்தலாம். கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க லக்னாதிபதியோட கலரான பச்சை வர்ணத்தை பயன்படுத்தலாம். பிங்க் கலரை அவசியம் பயன்படுத்தலாம். பிங்க் கலரை நீங்கள் அவசியம் பயன்படுத்தலாம். அதே போல் சனி பகவானுடைய கருநீல கலரை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். துலா லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப அற்புதமாக பயன்படுத்த வேண்டிய கலர் பச்சை வர்ணம். எடுத்த உடனே பச்சை வர்ணத்தை நீங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் பச்சை வர்ணத்தை பெரும்பாலும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பிங்க் கலர் பயன்படுத்தலாம். கருநீல கலரை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த கலர்லாம் உங்களுக்கு பெஸ்ட்டாக வரும். பெரும்பாலும் துலா லக்னத்தில் பிறந்தவங்க மஞ்சள் நிறங்களை தவிர்ப்பது நல்லது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களும் மஞ்சள் நிறத்தை தவிர்ப்பது நல்லது. இவங்க வந்து மஞ்சள் நிறம் உங்களுக்கு எதிரியான குருபகவானுடைய நிறமாக வரும். அதனால துலா லக்னத்தில் பிறந்தவங்க, ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க மஞ்சள் நிறத்தை தவிர்க்க தவிர்ப்பது நல்லது. அதே போல் ஆரஞ்சு நிறமும் துலா லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வருவார். அதனால அதையும் நீங்கள் தவிர்ப்பது சிறந்தது. பெரும்பாலும் நீங்கள் பச்சை வர்ணத்தை துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லலாம். விருச்சக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா விருச்சக லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய கலர் மஞ்சள் நிறம். ஏன்னா குரு பகவானுடைய நிறம் மஞ்சள் நிறம். அப்போ விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் மஞ்சள் நிறங்களை அதிகமாக பயன்படுத்துவது என்பது சிறந்த ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும் என்று சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு மற்றொரு கலர் அப்படின்னு பார்க்கும்போது ஆரஞ்சு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது சூரிய பகவானுடைய நிறமான ஆரஞ்சு நிறம், மஞ்சள் கலர், இந்த இரண்டு கலரையும் பயன்படுத்தலாம். உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லும்போது சிவப்பு கலர், அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அதை கூட கடைசியாக அமைப்பாக தான் நீங்கள் பயன்படுத்தலாம். லக்னாதிபதியாக வந்தாலும் அவரே ஆறாம் அதிபதியாக வருவார். அப்படிங்கிறனால மஞ்சள், ஆரஞ்சு இது போன்ற நிறங்களை பெரும்பாலும் பயன்படுத்தலாம். விருச்சக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா பச்சை நிறங்களை நீங்கள் பெரும்பாலும் தவிர்ப்பதே சிறந்தது. புதன் புதன் பகவானுடைய நிறம் பச்சை நிறம். அப்போ நீங்கள் அதை தவிர்ப்பது என்பது சிறந்ததுன்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக பயன்படுத்த வேண்டிய கலர் எதுனா சிவப்பு நிறம். செவ்வாய் பகவான் நிறமான சிவப்பு நிறத்தை பயன்படுத்தலாம். ஆரஞ்சு நிறத்தை உங்களுடைய பாக்கியாதிபதி சூரியன், சிவப்பு நிறம், ஆரஞ்சு நிறம், இந்த நிறங்களை பயன்படுத்தலாம். லக்னாதிபதியுடைய கலரான மஞ்சள் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் எந்த கலரை அவசியம் தவிர்க்கணும்? பிங்க் கலரை நீங்கள் தவிர்க்கணும். தனுசு லக்னத்தில் பிறந்தீங்கன்னா சுக்கிரனுடைய கலரை உங்களுக்கு தவிர்க்கணும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான் அவயோகம் செய்பவர். அதனால பிங்க் கலரை நீங்கள் பெரும்பாலும் தவிர்ப்பதே சிறந்தது. மகர லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் கலர் எதுனா பிங்க் கலருங்க. நீங்கள் மக மகர லக்னம் அப்படின்னாலே மகர லக்னம் மகர ராசி, ஆனால் பெரும்பாலும் லக்னத்தை தான் பெரும்பாலும் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பிங்க் கலரை நீங்கள் அவசியம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு அடுத்தது நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது புதனுடைய பச்சை வர்ணத்தை, பாக்கியாதிபதியாக வர்றதுனால பச்சை வர்ணத்தை நீங்கள் ஆறாம் அதிபதி அவர் தான், அதே நேரத்தில் பாக்கியாதிபதிங்கனால மகர லக்னத்திற்கு நல்லது செய்கிறவர் தான் புதன். அந்த அடிப்படையில் பச்சை வர்ணம், பிங்க் கலர், இந்த இரண்டு கலரையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்த. லக்னாதிபதி சொல்கிறதுனால கருநீலம் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ப்ளூ கலரை நீங்கள் பயன்படுத்தலாம். கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களும் அவசியம் பயன்படுத்த வேண்டிய கலர் பிங்க் கலர், அதை பயன்படுத்தலாம். புதனுடைய பச்சை வர்ணத்தை அதிகமாக பயன்படுத்தலாம். அதே போல் சந்திரனுடைய வெள்ளை நிறத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள். அதை நீங்கள் பயன்ப பயன்படுத்துவதை தவிர்க்கணுங்க. இந்த மஞ்சள் மற்றும் மஞ்சள் நிறங்களும் நீங்கள் இயற்கையாக பயன்படுத்தலாம். ஏன்னா கும்ப லக்னத்திற்கு ரெண்டுக்கு பதினொன்று கூடியவர் தான். அதனால் குருபகவானுடைய நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய கலர் சந்திரனுடைய நிறத்தை நீங்கள் தவிர்க்கணும். கும்ப லக்னத்தில். மீன லக்னத்தில் பிறந்தவங்க அற்புதமாக பயன்படுத்த வேண்டிய கலர் சிவப்பு நிறம். அதாவது செவ்வாய் பகவானோட சிவப்பு நிறத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதே போல் லக்னாதிபதி கலரான மஞ்சள் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் நீங்கள் ஐந்தாம் அதிபதி சந்திரனுடைய வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாம். ஆனால் ஆறாம் அதிபதியாக சூரியன் வர்றதுனால ஆரஞ்சு நிறத்தை நீங்கள் பயன்படுத்துவது என்பது சிறப்பில்லை. மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம், சிவப்பு நிறத்தை பயன்படுத்தலாம், வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாம். அதே போல் பிங்க் கலரை தவிர்க்க வேண்டும். பச்சை வர்ணத்தையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும் மீன லக்னத்தில் பிறந்தவங்க. மீன லக்னத்தில் பிறந்தவங்க இது போன்ற நிறங்களை ப தவிர்ப்பது என்பது சிறந்தது. மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் நல்ல பெஸ்ட் கலர்னா சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், இது போன்ற நிறங்களை பயன்படுத்தலாம். இதெல்லாம் லக்னத்தை இந்த இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டானது கிடைக்கும். அதாவது ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, அது போன்ற நிறங்களை முக்கியமான காரியம், எல்லா நேரத்துலையுமே இல்லை, ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு போகிறீங்க, அதை சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது போன்ற காலகட்டத்தில் நீங்கள் பெரும்பாலும் இது போன்ற நிறங்கள் உள்ள ஆடைகள் அணிவதோ அல்லது அது ஒரு கர்ச்சிப்பை பயன்படுத்துகிறதோ இது போன்ற விஷயங்களை பயன்படுத்துவது என்பது ஒரு நல்ல மாற்றங்களை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.